இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Vellore மாவட்டத்தில் இருக்கும் ஒரு அங்கன்வாடியில் மது அருந்தி வீடியோ பதிவிட்ட திமுக நிர்வாகியின் மகன் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். வேலூர் வெங்கடாபுரத்தை சேர்ந்த ஒன்றிய திமுக செயலர் ஞானசேகரின் மனைவி அமுதா வேலூர் யூனியன் சேர்மனாக இருக்கிறார். இவர்களின் இருபத்தைந்து வயது மகன் சரண் தங்கள் வீட்டுக்கு எதிரே இருக்கும் அங்கன்வாடி மைய வளாகத்தில் மது குடிப்பது, சிகரெட் புகைப்பது போல வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். இது அப்பகுதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து வேலூர் பிடிஓ கார்த்திகேயன் சத்துவாச்சாரி காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அந்த புகாரின் அடிப்படையில் திமுக பிரமுகர் மகன் சரண் மற்றும் அவருடன் சேர்ந்து வீடியோ எடுக்க உதவிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து பின்னர் ஜாமீனில் விடுவித்தனர். திமுக அரசை விமர்சித்து ஸ்டேட்டஸ் போடும் சாமானியர்கள் நள்ளிரவில் வீடு புகுந்து கைது செய்யப்படும் நிலையில் திமுக பிரமுகரின் மகன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.